எல்லா மாநிலத்தில் உள்ள முதல்வர்களை இப்ப டெல்லிக்கு வர வச்சு என்ன பேசிக்கிட்டே, ஒவ்வொரு குடிமகன் மேல கடன் இருக்கு. மதங்கிற பேர்ல பிரிச்சு வச்சிருக்காங்க, நாடுங்கிற பேர்ல பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப எதிர என்ன கொரோனா கொரோனா கேரளாவில் எத்தனை இருக்கு, சென்னையில் எத்தனை இருக்கு. இந்த இறந்தவனை எழுப்புனா அவன் தாண்டா பெரிய கடவுள். வாழும் போது மரணம், ஆனா மண்ணில மறைச்சிட்டா மோட்சம், மறுபடியும் பரவி எடுப்போம். உண்ணாமல உமையவளே அண்ணாமலை நம. நேரடியாக விஷயத்த சொல்றேன். பாரத பிரதமர் ஒரு ஒரு இடத்துக்கு போறாரு இல்லையா, ஒரு ஒரு நாட்டுல போய் சந்திக்கிறாருன்னா நாட்டுக்கு வேண்டி கிடையாது, மக்களுக்கு வேண்டிதான். மக்களுக்கு வேண்டிதான் போய் சந்திக்க முடியும், பேச முடியும், கலந்துக்கிட முடியும். இப்ப இருபத்தாறு பேர், அந்த நாலு பேர் தான் காரணம். அப்போ இதுக்கு காரணம் இந்த பாகிஸ்தான் நாடு தான். அது நீங்க அறிஞ்சுக்கிட்டது, நம்ம நாடு வந்து பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கு, இது நீங்க அறிஞ்சுக்கிட்டது. இது காரணமானவன் சவுதி அரேபியா. அப்ப நம்ம உண்மையில யார் மேல போர் தொடுக்கணும்? சவுதி அரேபியா மேலதான் போர் தொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மணிப்பூர் கலவரம், எத்தனை உயிர்கள் போச்சு? மதத்துக்கு வேண்டியா இல்ல ஜாதிக்கு வேண்டியா, எதுக்கு வேண்டி நடந்தது? மணிப்பூர்ல பெரிய கலவரம், கொடூரமா நடந்தது. அன்னைக்கு நம் நாட்டோட திட்ட கமிஷனுக்கு எந்த நாட்டுக்கு போனாரு? உச்சி மாநாடுக்கு போனாரு. உச்சி மாநாடு முடிஞ்சு ஒரு ஒரு நாட்டுக்கு போய்கிட்டு இருந்தார். ஆனா இங்க மணிப்பூர்ல எத்தனை உயிர்கள் போச்சு? அப்போ மணிப்பூர் கலவரத்துக்கு அந்த உச்சி மாநாட்டுக்கு தான் சம்பந்தம். அப்ப நம்ம போர் தொடுக்கணும். அந்த உச்சி மாநாட்டுல எத்தனை நாட்டுக்காரன் கலந்தானோ அத்தனை நாட்டுக்காரன் மேலதான் போர் தொடுக்கணும். அப்ப எல்லாம் முடிஞ்சு இங்க கலவரம் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் முடிஞ்சு கழிஞ்சு கடைசி ஜூன் மாசம் அமெரிக்கா போனார் இல்லையா, அப்ப அமெரிக்கா தான் காரணம். ஆனா எல்லா மாநிலத்தில் உள்ள முதல்வர்களை இப்ப டெல்லிக்கு வர வச்சு என்ன பேசிக்கிட்டே, இப்ப தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள முதல்வர் இப்ப டெல்லிக்கு போய்கிட்டாரா, எதுக்கு போயிருக்கிறாருன்னா கோல்டு எவ்வளவு எவ்வளவு தங்கம் வச்சிருக்கிறோம் எல்லாம் வெளியே கொண்டு வந்துருங்க. அதுக்கு தான் இந்த பாகிஸ்தான் போர் ஒரு ஒரு நாடகம். ஆனா உயிர்கள் போய்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு குடிமகன் மேல கடன் இருக்கு. ஆனா அந்த கடன் எந்த நாட்டுக்காரன் தந்தானோ அந்த நாட்டுக்காரன் முத்திலி நம்ம ஆடு மாடு மாதிரிதான். அப்புறம் இந்த ஆடு மாடை மேய்க்கிறதுக்கு ஒரு திட்ட கமிஷன் அதிகாரி. ஆனா இந்த ஆடு மாடுகளை போல நம்மளை கருதுறது வேற ஒரு நாட்டுக்காரன். அந்த நாட்டுக்காரனுக்கும் இந்த குடிமகன் கடன் உள்ளவன் எனக்கு தான் பங்கு. நடந்துகிட்டு இருக்க காரணம் என்னன்னா, யார் யாரு பதுக்கி வச்சிருக்காங்களோ தங்கம், நம்ம பொண்ணை கட்டி கொடுக்க வச்சிருப்போம், எதுக்கு வேற வச்சிருப்போம், எல்லாத்தையும் வெளியே கொண்டாந்து விற்கணும், அடை வைக்கணும் அப்படின்னு கொண்டு வரணும். எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோம் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். அதுக்கு தான் இந்த திட்டம். ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனாங்கிற திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா குன்றா வளர்ச்சி திட்டம். குன்றா வளர்ச்சி திட்டம்னா யார் யார் பணம் பதுக்கி வச்சிருக்கீங்களோ அவ்வளவு பேரும் வெளியே கொண்டு வரணும். நீ பேங்க்ல சேர்த்துனா பேங்க்ல கணக்கு வரும். ஆனா வீட்டுல வச்சிருந்தா அப்போ நாற்பது நாள் நீ வெளியே போக கூடாது, அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுவாரு. இப்படிங்கிறது தான் உலக அரசியல்.
இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எல்லா மாநிலம் எல்லா மாநிலத்தில் உள்ள முதல்வர்களை டெல்லிக்கு ஏன் வர வச்சு பேசிக்கிட்டாங்கன்னா இதுதான் இதோட காரணம். இப்ப ஊழல் எங்குமே இல்லை. இப்ப இடையில என்ன கொரோனா கொரோனா கேரளாவில் எத்தனை இருக்கு, சென்னையில் எத்தனை இருக்கு, டெல்லியில எத்தனை இருக்கு. ஏன்னா இது மீண்டும் பணம் தங்கம் வெளியே கொண்டு வர வைக்கணும், மனிதனை அச்சுறுத்தணும் அப்படிங்கிற பேர்ல. ஏன் இதை சொல்றோம்னா, சொல்றத முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க, இதுதான் உண்மை. ஆனா வந்து ஒரு சரீரத்தை வேற ஒரு நாட்டுக்கார ஒரு பிணத்தின்னு கழுகு நம்ம சரீரத்து மேல கடன் தந்திருக்கிறான். ஆனா அந்த கடன்ல இருந்து நம்ம மேல என்ன தெரியுமா, நம்ம வாழும்போது மறந்துட்டோம்னா நம்மளை வச்சு அவன் சம்பாத்தியம் பண்ணிட்டான், எல்லாம் சம்பாத்தியம் பண்ணிட்டான். ஆனா நம்ம வாழும்போது ஒன்னே ஒண்ணுதான் கத்துக்கிடணும், நம்மளை மறைச்சிடணும், எரிக்கக்கூடாது. இது ஒண்ணுதான் நம்மளோட சம்பாத்தியம் இப்பிறவியில. இந்த இறந்தவனை எழுப்புனா அவன் தாண்டா பெரிய கடவுள், இறந்து போனவனை எழுப்புனா அவன் தாண்டா பெரிய கடவுள். இறந்து போனவனை எழுப்ப முடியாது. வாழும் போது மரணம், ஆனா மண்ணில மறைச்சிட்டா மோட்சம், மறுபடியும் பிறவி எடுப்போம். ஆனா அவன் சரீரத்தை நீ எரிச்சிட்டா வேற பிறவிதான். இதை தவிர மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதை ஒன்ன சம்பாத்தியம் பண்ணதுக்கு தான் இந்த மனித பிறவி. ஆனா இதை நம்ம மறந்துட்டு நம்ம நாட்டுக்கு வேண்டியும் கட்சிக்கு வேண்டியும் மதங்கிற பேர்லையும் ஜாதிங்கிற பேர்லையும் புரிஞ்சு கிடக்கிறோம். ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்ம இப்பிறவியில ஒரு தாய் தந்தையில இருந்து வந்திருக்கோம்னா நம்மளோட சொத்து என்னன்னா நம் சரீரத்தை இந்த பூமியில மறைக்கும் அழியாத ஒரு சொத்து. ஆனா எரிமேடை இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்தது நம்ம பாரத பூமியில உள்ளவங்க கிடையாது, எல்லாம் அயல்நாட்டுக்காரன். அயல்நாட்டுக்காரன் தான் இந்த எரிமேடை எல்லா சௌகரியங்களும் பண்ணி தந்து ஒன்னும் அழிக்கணும். நீ சம்பாத்தியம் பண்ணதெல்லாம் அவனுக்கு தான் போய் சேரும். நீ சம்பாத்தியம் பண்ணியா அனைத்தும் அவனுக்கு தான் போய் சேரும். இதுக்கு தான் அரசியல் மதம் அப்படின்னு உருவாக்கி வச்சிருக்கு இந்த நாட்டுக்குள்ள. அம்மை அப்பன் துணை.